இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் அதன் தலைவர் மற்றும் அதன் பொதுச் செயலாளர், தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் இப்படி ஒரு கேவலமான செயலையை செஞ்சிட்டு இருக்காங்க. எங்களோட கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க. கேப்டன் படத்தை வந்து எதுலையும் வந்து யாருமே எந்த கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கை குறிப்பா எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த தமிழக வெற்றி கழகம் அதன் தலைவர் விஜய்க்காகத்தான் இது மெயினா அந்த அறிக்கை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தன்னோட கொள்கை என்ன அதை மட்டும் வச்சு ஓட்டு கேட்கணும். இப்போ செந்தூர் பாண்டிங்கிற ஒரு படத்துல படமே உனக்கு ஓடலை, விஜய்க்கு படமே ஓடலைங்கிறதுனால பெருமதிப்பிற்குரிய சந்திரசேகர் போய் கேட்டுக்கிட்டதுனால கேப்டன் சந்திரசேகர் நண்பருங்கிற முறையில அதுல விஜயை நடிக்க வச்சு அதை ப்ரமோட் பண்ணி தம்பிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அந்த படத்துல நடிக்க வச்சு அந்த படத்தை வெற்றி பெற வச்சாங்க. அதுல அவங்க லாபம் பார்த்தாங்க. அதோட வேலை முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? அதையே கையில எடுத்துக்கிட்டு இந்த மக்கள் விஜய் விஜய் என்ன பண்றாப்புலன்னு கேட்டீங்கன்னா, இது விஜய்க்கே டைரக்டா அந்த பதிவு போய் சேர்ந்தா கூட எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது விஜய்க்கும் தெரியணும், விஜயோட நாலேஜோட நடக்குதா இல்ல விஜய் நாலேஜ் இல்லாம நடக்குதாங்கிறது எங்களுக்கு இது வரைக்கும் புரியல. ஏன்னா எவ்வளவோ எங்க கழகத்துல இருந்து நாங்க மெசேஜ் போடுறோம், ஃபேஸ்புக்ல போடுறோம், எல்லாத்தையும் போடுறோம். இது விஜய்க்கு போகுதா போகலையா என்னங்கிறதே தெரியல. ஏன்னா ஃபேஸ்புக் பாப்பாரா பார்க்க மாட்டாரா, யூடியூப் பார்க்க பாப்பாரா பார்க்க மாட்டாரா, இதுல எவ்வளவு எதிர்ப்புகள் நாங்க தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து விஜய் கட்டாயம் இதை வந்து பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் வந்து தனக்கு என்ன இது வருது அப்படிங்கிறத பார்க்கணும். கொஞ்ச நாளா என்ன பண்றாங்கன்னா, இவங்க கட்சி தொண்டர்கள் வந்து பேனர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே கேப்டன் படத்தை போட்டு இவர் படத்தை போட்டு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கே மனசாட்சியை கையை வச்சு சொல்ல சொல்லுங்க, விஜயும் கேப்டனும் ஒன்னான்னா விஜயே அதை ஒத்துக்க மாட்டாப்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு நடிகன், அவ்வளவுதான். அது அவர் அரசியல்வாதி கிடையாது. இப்போ அரசியல் அதிகாரம் பூசி உள்ள வந்திருக்கலாம் அந்த கிடையப்பட்ட மூன்று வருஷத்துல. நான் அவரை தப்பாலாம் பேச வரல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் மிகப்பெரிய நடிகர், உச்சத்துல இருக்காரு, அதெல்லாம் நான் எதையுமே சொல்ல வரல. அவர் நடிப்புங்கிறது வேற, அது அவரோட ஒரு இது. எங்களுக்கு உண்டான ஆதங்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த மக்கள் பணியிலையுமே இவர் இத்தனை வருஷம் ஈடுபடாம நாங்கள் பெரிதும் மதிக்கத்தக்க எல்லோர் மனதிலும் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு ஒரு பங்காளனாக இருந்து தன் வாழ்வில் அத்தனை உதவிகளையும் செய்து இன்று இன்று கோயம்பேட்டில் கடவுளாக குடிகொண்டிருக்கும் எங்கள் கேப்டன் அவர்கள் பெயரை போட்டு நீ ஏன் பிச்சைத்தனமா விளம்பரம் தேடுகிறேன்னு தான் கேட்கிறேன். உன் தொண்டர்களுக்கோ இவனுங்களுக்கோ அறிவே இருக்காதா? நான் பேசக்கூடாதுன்னு தான் என் மனசை இருக்கிட்டதுனால சரி போயிட்டு போது போயிட்டு போது ஏதாவது ஒன்று பண்ணட்டும் அப்படின்னு விட்டுட்டு போனோம். எப்ப பார்த்தாலும் மேல கேப்டன் படம், கீழே உங்க படம் மிஸ்டர் விஜய். இது உங்களுக்கே அசிங்கமா இல்ல? ஒரு கட்சி தலைவராக இருக்கிற நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, ஒரு அறிக்கை விடணும். என்ன விடணும்னு கேட்டா, இனிமேல் வந்து கேப்டன் பெயரை வந்து நம்ம கட்சி சார்பா பயன்படுத்தாதீங்க அப்படின்ட்டு நீங்க அறிக்கை விடணும். இல்ல உங்க பொதுச் செயலாளர் இருக்கா அப்படிங்களா, பொதுச் செயலாளர் அறிக்கை விடணும்.
நீங்க மக்கள் போராட்டத்துல என்னத்துல கரெக்டா நீங்க இறங்கி போராடி இருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? ஏதாவது முக்கியமான போராட்டத்துல நீங்க டைரக்டா இருந்து பண்ணிருக்கீங்களா? இலங்கை தமிழர் உண்ணாவிரதத்தப்ப உங்க ரசிகர் மன்றம் சார்பா நீங்க ஐநூறு ரூபா கொடுத்துருக்கீங்க. அந்த வீடியோ கூட எங்கள்கிட்ட இருக்கு, சரிங்களா? நான் சொன்னேன், மக்கள் போராட்டத்துல கலந்துக்கிட்டு கேப்டன்லாம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களை அதாவது உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கும் கேப்டனை, புரியுதுங்களா? நான் அப்படி அந்த வழிக்கே உங்க ரூட்டுக்கே வரேன். கொஞ்சம் கூட அந்த ஒரு இது இல்லாம நான் கேப்டன் போல் நான் கேப்டன் போல் உங்க மனசாட்சி அது உறுத்தலை. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, நம்ம கேப்டன் லெவலுக்கு இருக்கோமா அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து விஜய் முதல்ல தான் நெஞ்சில கையை வச்சு இல்ல நம்ம கேப்டன் மாதிரி இருக்கோம்னு மனசாட்சிப்படி சொல்ல சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் அதே மாதிரி கேரக்டரே கிடையாது. அப்படி இருக்கக்குள்ள எப்படி உங்க தொண்டர்கள் வந்து எங்க கேப்டன் பேரை பயன்படுத்திட்டு எல்லாம் கேப்டன் போல கேப்டன் போல கேப்டன் போல எதுக்கு இதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க கட்சியை வளர்க்கணும், நீங்க இது பண்ணா செல்ஃபா நீங்க முயற்சி பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு கேப்டன் பேனரை வச்சு நீங்க முயற்சி பண்ணி இது அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நாங்க பல டைம் எவ்வளவு மெசேஜ் போட்டோம், எதையும் கேட்கற மாதிரி தெரியல. இது உங்க உங்க காதுக்கு வருதா என்னன்னு தெரியல, இல்ல நீங்க ஃபேஸ்புக் பாக்குறீங்களா இதெல்லாம் பாக்குறீங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்தவங்களை வச்சு நீங்க ப்ரமோட் பண்ணி வாழணும்னு நினைக்காதீங்க. உங்க கட்சியோட கொள்கை என்ன, உங்க கட்சிக்கு என்ன இருக்குங்கிற சொல்லி அதன் மூலியமா மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதன் மூலியமா நீங்க ஓட்டு வாங்க பாருங்க. கேட்டா உடனே எதுக்கு எம்ஜிஆர் கொள்கை இப்போ போட்டோ கேப்டன் போடுறாரு, அம்மா போட்டோ எதுக்கு போடுறாருன்னு சொல்ல கேக்குறீங்க. அம்மா எம்ஜிஆரை வந்து அதாவது கொள்கை தலைவரா கேப்டன் வச்சிருந்தாரு, அதனால எம்ஜிஆர் போட்டோ போடுறாரு. அதே மாதிரி அன்னியார் வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிட்டாலும் நீங்க இன்னைக்கு வந்து அம்மையார் போட்டோ போடுறாங்க. இது தப்பே கிடையாது. நீங்க ரோல் மாடலா எடுத்துட்டு இருக்கீங்களா கேப்டனை? கிடையவே கிடையாது. உங்களுக்கு கேப்டனுக்கும் பல லட்சம் வித்தியாசம் இருக்கு. இதெல்லாம் சொல்ல போனா அந்த வீடியோ போட்டோம்னா பத்தாது. ஆனால் தயவு செய்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இனிமேல் நான் கேப்டன் போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே பணம் வைக்கிறத தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. அவர் செஞ்சதுல ஒரு மடங்கு கூட நீங்க இன்னும் செய்யல. ஆனா என்ன பண்றீங்க? எங்க தலைவரை வச்சு நீங்க ஒரு அனுதாபம் தேடுறீங்க. அந்த அனுதாபம் தேடிட்டு மக்களுக்கு உண்மையிலே உங்களால என்ன செய்ய முடியுங்கிறத நீங்க யோசனை பண்ணுங்க. அதோட உங்க தொண்டர்களுக்கும் உங்க கட்சிக்காரங்களும் எடுத்து சொல்லுங்க. இனிமே கேப்டன் பேரை யூஸ் பண்ணாதீங்கப்பா. ஒரு நல்ல தலைவரா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை மக்கள் மதிக்கணும்னு அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்க போட்டோ போட்டு ப்ரமோட் பண்ணி உங்க கட்சியோட கொள்கையை மட்டும் சொல்லுங்க. கேப்டன் பேரை வச்சு தயவு செய்து ஓட்டுக்காக பிச்சை எடுத்து கேப்டன் பேரை கெடுக்காதீங்க. நீங்க எடுக்கிறது இது பிச்சை. உங்க தொண்டர்கள் உங்களை கேவலப்படுத்துறானுங்க. அரசியல் கட்சி தலைவராக இருந்துகிட்டு இதை நீங்க அங்கீகரிக்கிறது ரொம்ப தப்பு. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கீங்கன்னா நீங்க செல்ஃபா முடிவெடுத்து இத்தனை நாள் இவ்வளவு போய் தான் இது நாங்க போடுறதுக்கு அதுக்கும் நீங்க இத்தனை நாள் உங்க கழகத்துல இருந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கணும், கேப்டன் பெயர் இனிமே யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. இது எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. எங்க தலைவர் வச்சு நீங்க ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு நாங்க குரல் கொடுத்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு ஒரு அரசியல் தலைவர்னா ஒரு ஒரு விவாதம் வருதுன்னா டக்குன்னு அதை அட்டோடய முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க பாக்குறீங்களா பாக்கலையான்னா தெரியல. ஆனா ஏன் இவ்வளவு கேவலமா நீங்க கேப்டன் வச்சு ப்ரொமோட் பண்ணி முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியல. உங்க சொந்த முயற்சியில முன்னுக்கு வர பாருங்க. அப்படி வந்தீங்கன்னா எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. கேப்டன் பேரை வச்சு தயவு செய்து இனிமே ஓட்டு பிச்சை எடுக்கிறத முதல்ல விடுங்க. இந்த அனுதாபத்தை இடத்த முதல்ல விடுங்க. இனிமேவாவது தமிழக வெற்றி கழகம் வந்து கேப்டன் பேரை பயன்படுத்த பயன்படுத்தாம இருக்குங்கிறத நான் ஆணித்தரமா நம்புறேன். நன்றி, வணக்கம்.